Welcome to My Dream Home Construction. இனி நாம் பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எதை ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் ஒரு மனசுக்கு திருப்தியாக அமையறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா five hundred square feet land ஏரியாவில் four fifty square feet construction பண்ணியிருக்க ஒரு அழகான நார்த் ஃபேஸிங் ஒன் பிஹெச்கே தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும். இந்த கந்தன் கொல்லை என்ற இடம், இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், இந்த டூ ஹண்ட்ரட் ஃபீட் பைபாஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைச்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து நீங்கள் டேரெக்டாக குடிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்கு. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வேப்பம்பட்டுன்றது நம்மளோட சொந்த ஊர் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். நம்ம பூர்வீகமான பிறந்து வந்த சொந்த ஊர்லேயே நம்ம தொழில் பண்ணிகிட்ருக்கோம். வீடுன்றது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிறைவேற்றி தர்றது தான் சாய் பில்டர்ஸ் லோகேஷ் நான் இருக்கேன். எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணியில் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணி தரலாம். பேங்க் லோனும் பார்த்தீங்கன்னா eighty to ninety percentage bank லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா full and full D T C P approve property, direct rate of town country planning சொல்லுவாங்க. எல்லா பேங்க்லையுமே நீங்கள் லோன் மூவ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் வெறும் இருபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் நம்மக்கிட்ட வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு நாற்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு பார்க்குறீங்கன்னா, அதுவே நம்ம சேப்பாட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அதே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு உங்களுக்கு வெறும் முப்பத்தி அஞ்சு லட்சத்துலேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடுலாம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தொம்போது லட்சம் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பெட்ரூம் வேணும்னா ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலே கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே இப்போ ஒரு பதினஞ்சு வீடு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ கட்டின வீடுக்கும் கட்ட போகிற வீட்டுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தாங்க. இப்போ கட்டி ரெடியாக இருக்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்கன்ற ஒரு தயக்கம் இருக்கும். இப்போ லேண்ட்லேருந்து கட் பை பண்ணி நீங்கள் கட்டுறதால என்ன உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, காலங்குழி எத்தனை அடி எடுக்கிறோம், பேஸ்மெண்ட் எத்தனை அடி போடுறோம், என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், எல்லாத்தையுமே நீங்கள் பக்கத்துல இருந்து பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, உங்களோட நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசில் உங்களோட சொந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பக்கத்துல இருந்து பார்த்து நீங்கள் திருப்தியாக பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் என்னோட சைடில் நான் பண்ணிட்டு இருக்க சின்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டே பை டே கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருப்பேன். Thanks for வாட்சிங்.